அறிவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்கள் அப்பா அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புத்தி சொல்லி வளர்க்கலன்றது வந்து இந்த ஒரு வீடியோவே சாட்சி. ஏன்னா திருப்பதியில் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் தரிசனம் பண்ணுறாங்க. என்னான ஊர்லேருந்தே வராங்க. 5 ஹவர் 4 ஹவர் க்யூவில் நின்று அந்த குடோனில் வந்து கொஞ்சம் நேரம் அசந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருமாளை பார்த்துருவோம், நம்மளுக்கு தரிசனம் கிடச்சிடுன்னு எத்தனை மக்கள் வந்து ஏங்கியிருக்காங்க அந்த இடத்துக்கு. ஆனால் நீங்கள் வந்து விலாகு பண்ணுறன்ற பேரில் வந்து ஃப்ராங்க் பண்ணி அந்த மக்களை அப்படி நோகடிச்சிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாது. ஆ, ஏன் விலாக் எடுக்குன்ற பேரில் டெய்லியும் தான் நீ கக்கூசுக்கு போகிற, போய் கக்கூசு எடுத்து போட வேண்டியதானே வீடியோ, எதுக்கு போட மாட்டிருக்க? ஏன்னா அது போடக்கூடாதுன்னு உனக்கு தெரியுது இல்லை. அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போனோம்னா எந்த விஷயத்த பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றது அறிவு வேணாம் உனக்கு. உங்ககிட்ட பணம் இருக்குன்ற அதுப்பில் அப்படி பண்ணுறீங்களா? ஆ, 2000 ரூபாய் கொடுத்தா ஃப்ரீ டிக்கெட்டு கிடைக்கும், 10,000 ரூபாய் கொடுத்தா விஐபி தரிசனம் பார்த்தலான்ற இதில் பண்ணிகிட்ருக்கீங்களா? கோயிலில் போய் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நீங்கள் பண்ணி வீடியோவை வெளியிட்டிருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு பணம் என்ன இருக்குன்ற திமிரு தானே உங்களுக்கு. எவ்வளோ மக்கள் அவர் பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு ஏங்குறாங்க. அந்த மாதிரி நிலையில நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்கீங்க. அறிவு கிடையாது.